பூரிக்கு, இட்லிக்கு, தோசைக்கு அட்டகாசமான பட்டாணி குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோ முடிஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஹோட்டல் சுவையில் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு பட்டாணி வந்து நைட்லேயே ஊற போட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ குக்கரில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். பட்டை ஒரு துண்டு, லவங்கம் மூணு, அரை ஸ்பூன் சோம்பு, கல்பாசி கொஞ்சங்க ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன் நீள வாக்கில். அப்புறமா ரெண்டு கொத்து கருவேப்பிலை தழையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான் போட்டு போடுறேன். ஏழு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. நான் ரெண்டு உருளைக்கிழங்குக்கு ஏழு பச்சை மிளகா போட்டிருக்கேங்க. ரெண்டு தக்காளி பெரிய தக்காளியாட்டு போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனுங்க, அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம இதில் தேவையான உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து மீடியமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பட்டாணி ஒரு டம்ளர் நைட்லேயே ஊற போட்டேன். இது நல்லா ஊறிடுச்சு. இதையும் ஆட் பண்ணி கொஞ்சம் பச்சை வாடை பதிலையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது வதங்கிட்டு இருக்க நேரத்தில் ஒரு மசாலா அரைச்சிக்கிடலாங்க. முந்திரி பருப்பு ஒரு ஏழு முந்திரி பருப்பு, ரெண்டு துண்டு தேங்காவை சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, கசகசா ஒரு ஸ்பூன் ஊற போட்டு வச்சுருக்காங்க. ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். குறை குறைன்னு அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பொட்டுக்கடலை முந்திரி பருப்புலாம் போட்டுக்கனால திக்காக வரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தாராளமாகவே இந்த மாதிரி அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றினீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. உப்பு ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் போட்டு கிண்டி நம்ம மல்லித்தழையும் போட்டு மூடி வச்சோம்னா ரெண்டு விசில் விட்டு எடுத்தால் போதுங்க. சூப்பராக வந்துடும் உங்களுக்கு. மீடியமில் வச்சு ரெண்டு விசில் விடுங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சுன்னா நாலு விசில் விட்டுருங்க. சூப்பரான குருமா ரெடிங்க. அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமான குருமா ரெடிங்க. இப்போ பூரி சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம பூரிக்கு வந்து கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெயை ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஹீட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம பூரியை போட்டு எடுத்துக்கணுங்க. எப்படி உப்பி வருது பாருங்கள். தேய்க்கிற வீடியோலாம் எடுக்கலைங்க. தேய்க்கிற வீடியோலாம் எடுத்தாச்சுன்னா வீடியோ ரொம்ப பெருசாகிடுது. அதனால் தேய்ச்சி வச்சுட்டேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. குருமா பூரிக்கு சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. அட்டகாசமாக பூரியும் கிழங்கு மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. குருமா மசாலாவும். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க பட்டாணி குருமா கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.